நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஜெயம் டிவி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஜெயம் டிவி கண்டு மகிழுங்கள். ஆம், இது ஒரு ஜெயம் டிவியின் தயாரிப்பு.
ஜெயங்கொண்டம் தாப்பழூர் பஸ் நிறுத்தத்தில் குடிபோதையில் நடுரோட்டில் படுத்து எழுந்திருக்காத வாலிபரின் செயலால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே வடுகர்பாளையம் கிராமம் இருளர் காலனி தெருவைச் சேர்ந்தவர் மணி. இவரது மனைவி சிந்துமதி குண்டுமணி அரைத்து சாப்பிட்டு ஜெயங்கொண்டம் அரசு தலைமை மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்நிலையில் மனைவியை பார்க்க நிறைந்த குடிபோதையில் சென்ற மணி மனைவியை பார்க்க அனுமதிக்குமாறு காவலாளியுடன் தகராறில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. அப்போது அங்கு காவல் பணியில் இருந்த காவலாளி காலையில் வந்து பார்க்குமாறு அறிவுறுத்தியதாக கூறப்படுகிறது. இதனால் காவலாளிக்கும் மணிக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டு தகராறு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. மேலும் மருத்துவரிடம் பேசிக்கொள்வதாக கூறி சென்ற அவர் ஜெயங்கொண்டம் தாப்பழூர் சாலை பிள்ளையார் கோயில் பஸ் நிறுத்தத்தில் சாலை நடுவே படுத்துக்கொண்டு எழுந்திருக்காமல் குடிபோதையில் தன்னை மறந்து கிடந்துள்ளார். மேலும் அவருக்கு அருகாமையில் காலியான விஷபாட்டில் ஒன்றும் இருந்துள்ளது. இதையடுத்து போக்குவரத்து போலீஸ் இன்ஸ்பெக்டர் மதிவாணன் விரைந்து சென்று அவரை அப்புறப்படுத்தி அரசு தலைமை மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்து போக்குவரத்து நெரிசலை சீர் செய்தார். குடிபோதையில் வாலிபரின் செயலால் ஜெயங்கொண்டம் தாப்பழூர் சாலையில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. விஷமருந்து மணி குடிபோதையில் இருந்தாரா, குடிபோதையில் விஷமருந்து சாப்பிட்டாரா அல்லது வேறு ஏதேனும் காரணமா என்பது குறித்து ஜெயங்கொண்டம் போலீசார் விசாரித்து வருகின்றனர். மேலும் அரசு தலைமை மருத்துவமனையில் குடிபோதையில் ஆம்புலன்ஸ் செல்லும் போது குறுக்கே படுத்துக்கொண்டு ஆம்புலன்ஸுக்கு வழிவிடாமல் தகராறு செய்ததாகவும் கூறப்படுகிறது. அப்போது போலீசார் அவரை கண்டித்து அனுப்பி வைத்ததாகவும் கூறுகின்றனர். மேலும் எழுந்திருக்காமல் கிடந்த மணியை ஜெயங்கொண்டம் அரசு மருத்துவமனையிலிருந்து மேல் சிகிச்சைக்காக வெளியூர் கொண்டு செல்லப்பட்டனர். இந்த சம்பவம் ஜெயங்கொண்டம் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
ஹலோ, பாயசம் சாப்பிட்டாப்லங்க, பேசிதான் இருங்க. தருங்க.
இந்தாண்ணா, இந்தாண்ணா. நண்பா, நண்பா, அங்கே பாருங்க. இந்தாண்ணா.
கூட ஒரு ஆள் வர சொல்லுங்க. அதை முடிஞ்சிரு பாருங்க. பாருங்க. பிடிப்பா.